வணக்கம் தமிழ் உறவுகளை, நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, தென்னாப்பிரிக்காவின் ஆணி வேரையை புடுங்கி எறிந்த Muhammad siraj கிரிக்கெட் வரலாற்றில் மறக்க முடியாத சம்பவம். அதாவது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி அபாரமாக பந்து வீசியது. 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் முதல் டெஸ்டில் இந்திய அணி படுதோல்வியை சந்தித்தது. இந்த நிலையில்தான் புத்தாண்டில் இரண்டாவது டெஸ்ட் போட்டியானது கேப்டவுனில் இன்றைய தினம் நடைபெற்றது. இந்த தொடரை சமன் செய்ய வேண்டுமென்றால் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெல்ல வேண்டும் என்ற கட்டாயத்திலும் இருந்தது. இந்த நிலையில்தான் முதல் டெஸ்டில் செய்த தவறை இந்த முறை இந்திய அணி சரி செய்து இருக்கிறது. டாஸை இழந்தாலும் முதலில் பந்து வீசும்போது இந்திய அணி வீரர்கள் ஆக்ரோஷமாக செயல்பட்டார்கள். இந்திய வீரர்களின் பவுலிங்கை தொடக்கூட முடியாமல் தென்னாப்பிரிக்கா வீரர்கள் தடுமாறினார்கள். இதேபோன்று ரோஹித் சர்மாவும் ஆக்ரோஷமான கேப்டனாக இன்று செயல்பட்டார். இந்திய அணியின் தலை சிறந்த 2 பவுலர்களான பும்ரா மற்றும் சிராஜை வைத்து அட்டாக்கிங் ஃபீல்டிங்கை செட் செய்தார். தொடக்க வீரர் எய்டன் மார்க்கரம் 2 ரன்களில் வெளியேற கேப்டன் டீன் எல்கர் அவர்கள் சிராஜ் பந்து வீச்சில் போல்டாகி திரும்பினார். இதேபோன்று தன்னுடைய அறிமுக டெஸ்டில் களமிறங்கிய ஸ்டாப்ஸ் அவர்கள் பும்ரா பந்து வீச்சில் ஸ்டார்க் லேக்கில் நின்ற ரோஹித் சர்மாவிடம் கேட்ச் ஆனார். இதேபோன்று முதல் டெஸ்டில் அபாரமாக விளையாடிய டெனி டி சோர்ஜி அவர்கள் சிராஜ் பந்து வீச்சில் 2 ரன்களில் வெளியேறினார். இதன் மூலம் தென்னாப்பிரிக்க அணி 15 ரன்களை சேர்ப்பதற்குள் 4 விக்கெட்டுகளை இழந்தும் தடுமாறியது. இதன் மூலம் முதல் டெஸ்டில் அடைந்த தோல்விக்கு இரண்டாவது டெஸ்டில் தென்னாப்பிரிக்காவுக்கு india கடும் பதிலடி கொடுத்து இருக்கிறது. இந்த நிலையில்தான் தென்னாப்பிரிக்கா 55 ரன்களுக்குள் முதல் இன்னிங்ஸில் சுருண்டது. Muhammad siraj 6 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். மதிய நேர இடைவேளைக்கு முன்பே தென்னாப்பிரிக்கா முதல் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்தது. கேப்டவுன் டெஸ்டில் இதுவரை இந்திய அணி வெற்றி பெற்றது இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு அணியை இவ்வளவு குறைந்த இலக்கில் india சுருட்டியது இதுதான் முதல் முறையாகும். மேலும் தென்னாப்பிரிக்காவின் 125 ஆண்டுகால வரலாற்றில் தங்களது சொந்த மண்ணில் அடித்த குறைந்த ஸ்கோரும் இதுதான். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவை சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.